கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த முன்னா வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாங்க. என்னென்னா, இனிமேல் நான் நாயக்கு கிடையாது, jamath கிடையாது, ஆடியோ ஒன்று நான் கூட அதை சில சேனல்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பேன்.
இந்த ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆயிருந்தது.
நான் நாயக்கு இல்லை, தலைவி இல்லை, சென்னை jamath வந்து பூ இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய வயசுக்கு அந்த நாயக்கு கிடையாது, jamath கிடையாதுன்னு சொல்லிட்டா கிடையாது தான். மும்பை, பூனான்ற மாதிரி ஊர்கள்லாம் அங்கே இருக்கிற திருநங்கைகளோட சட்ட திட்டங்கள்லாம் எங்க எனக்கெல்லாம் எனக்குன்றதுல எங்களை சார்ந்த ஒரு சிலருக்கெல்லாம் வந்து மிக தெளிவாக தெரியாது. ஆனால் இந்த முன்னா வந்து பெங்களூர்லேயே வாழ்கிறவங்களுக்கு, பக்கத்தில் இந்த பூனே மும்பைலாம் போயிட்டு வரவங்களுக்கு அவங்க வயசுக்கு இந்த வார்த்தைக்கு என்ன வலு இருக்குது, சக்தி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். உன்கிட்ட சில விஷயங்கள்லாம் உனக்கு தவறாக செஞ்சாங்க, உன்னை வச்சு இவங்களாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே நீ கண்டுபிடிச்சிட்ட, எல்லாரோட விஷயங்களும் உனக்கு தெரிஞ்சிடுச்சு. இதே முன்னாவே என்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்காங்க, இந்த வெள்ளைப்பானு பற்றிலாம் எவ்வளோ பேசியிருக்காங்க, என்கிட்ட பேசின அந்த கொஞ்ச நாட்களில் சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்களை இந்த இருபது பேரை Fraud ன்னு அந்த முன்னா சொன்னாங்க. இவங்க ஆல்மோஸ்ட் வந்து பெங்களூர்லயே ஒரு சிஸ்டம் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க, இந்த மாதிரி தான் நாயக் சிஸ்டம் ஓப்பன் பண்ண கொஞ்ச காலத்திலேயே வந்து அங்கேயே ஃபூன்ட்டாங்க. ஆனால் அங்கே ஃபூனுது பூவாவே போச்சு. இங்கே இருக்கிறவங்களாம் இழிச்ச வாங்க திருப்பி வந்து இவங்க நான் வந்து சும்மா கோவத்தில் சொன்னேன், நீ கோவத்துலன்னா கோவத்தில் கத்தியை ஒருத்தரை குத்திட்டு, ஐயோ நான் கோவத்தில் குத்திட்டேன், இப்போ நான் கை வச்சு தடவிட்டா சரியாயிட்டோம்னா ஆயிடுமா? இவங்க வந்து பத்து வாட்டி என்னை வந்து டா டா டான்னு போட்டு பேசலாம். ஆனா நம்ம திருப்பி ஒரு டா போட்டோம்னா உடனே ஏறுவாங்க, ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஏறுவாங்க, வழக்குகள் பதிவு பண்ணும், என்னை வந்து டா போட்டான் டி போட்டான்வாங்க, சரிங்களா? ஆனா வந்து நான் இவங்க எத்தனை வாட்டி போட்டாலும் நம்ம வந்து கேட்கக்கூடாது, கை கட்டிட்டு கம்முன்னே உட்காந்துட்டு இருக்கணும். இதுதான் இவங்களோட தீர்ப்பு, இவங்களோட நியாயங்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை mantra அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
jamath அமைப்பை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருக்கீங்க. இந்த போராட்டம் வந்து நடக்காமலே இருந்திருக்கும். எப்படி அப்படின்னா, இந்த jamath தலைவின்னு சொல்லக்கூடிய அந்த முன்னா அவர்கள் அவங்க வந்து இந்த விஷயங்களெல்லாம் கண்டிச்சா, இதில் நடக்கக்கூடிய சட்டவிரோத போக்கெல்லாம் கண்டிச்சிருந்தா இந்த ஒரு போராட்டமே உங்களுக்கு தேவையில்லாத ஒன்றா ஆகியிருக்கும்.
கண்டிப்பா
இப்போ வரைக்கும் அவங்க இதை இதில் வந்து எந்த ஒரு வாய் திறக்காம எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருக்காங்க. இல்லை எங்களுக்கு இது யாருக்குமே தெரியாம இதில் அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க மேம்.
அந்த முன்னான்னு சொல்லக்கூடியவங்களே அவங்க வந்து அது ஒரு மிகப்பெரிய Fraud. அந்த மாப்பியா கூட்டத்துக்கு அது ஒரு தலைவி, அது ஒரு Fraud அந்த முன்னா. அதாவது பார்த்துருந்தீங்கன்னா சமீபத்துக்கு சமீப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த முன்னா வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாங்க. என்னென்னா, இனிமேல் நான் நாயக்கு கிடையாது, jamath கிடையாது, ஆடியோ ஒன்று நான் கூட அதை சில சேனல்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பேன்.
இந்த ஒரு ஆடியோ ஒன்று லீக்காக இருந்தது.
நான் நாயக்கு இல்லை, தலைவி இல்லை, சென்னை jamath வந்து பூ இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய வயசுக்கு அந்த நாயக்கு கிடையாது, ஜ jamath கிடையாதுன்னு சொல்லிட்டா கிடையாது தான். அவங்க வயசுக்கு அது எல்லாமே தெரியும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த மும்பை, பூனான்ற மாதிரி ஊர்கள்லாம் அங்கே இருக்கிற திருநங்கைகளோட சட்டத்திட்டங்கள்லாம் எங்கள் எனக்கெல்லாம் எனக்குன்றதுல எங்களை சார்ந்த ஒரு சிலருக்கெல்லாம் வந்து மிக தெளிவாக தெரியாது. ஆனால் இந்த முன்னா வந்து பெங்களூர்லேயே வாழ்கிறவங்களுக்கு, பக்கத்தில் இந்த பூனே மும்பைலாம் போயிட்டு வரவங்களுக்கு அவங்க வயசுக்கு இந்த வார்த்தைக்கு என்ன வலு இருக்குது, சக்தி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். ஒரு வாட்டி ஃபூ அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது ஃபூ தான், முடிஞ்சிச்சு. ஒரு வாட்டி கையில் ஒரு தூசு ஃபூன்னு ஊதிட்டோம்னா பறந்துடும், திருப்பி வந்து அந்த ஒட்டிக்குமா? அது போல் இவங்க ஒரு வாட்டி அந்த ஃபூன்னு சொல்லிட்டாங்கன்னா அது அந்த jamath சிஸ்டம் வந்து முடிஞ்சிச்சின்னு அர்த்தம். திருப்பி நம்ம மறுபடியும் jamath ஸ்டார்ட் பண்ணணும், திருப்பி நம்ம வந்து நாயக்கு சிஸ்டமை வந்து கொண்டு வரணும்னா திருப்பி சில சடங்குகள்லாம் பண்ணுவாங்க. அதாவது இறந்தவங்க பேர் சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணெய் வைப்பாங்க, எண்ணெய் வச்சு தலைக்கு ஊற்றி அதுக்கப்புறம் சில சடங்குகள்லாம் பண்ணி ஒரு நாயக்கு தட்டு ஒரு இது அவங்க பேர் போட்டு அதெல்லாம் கொடுக்க திருப்பியும் வந்து ஃபஸ்ட்லேருந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது நம்ம அந்த வார்த்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி இல்லாமல் பத்தாயிரம் வாட்டி கூட நம்ம யோசிச்சு தான் அந்த வார்த்தையை சொல்லணும். ஆனால் இவங்க அசால்ட்டாக ஃபோன்றாங்க, நாயக்கு இல்லை, நான் தலைவி இல்லை, நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்றாங்க. அடுத்து ஒரு பத்து நாள் கழிச்சிட்டு என்ன சொல்கிறாங்க, உங்களோட பாசத்துக்கும் உங்களோட அன்புக்கும் நானே தாயக்கா இருந்துட்டு போகிறேன், நானே வந்து மாலக்கா இருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே நானே தலைவியாக இருக்கேன்றாங்க. அப்போது இவங்க நினச்சா இல்லைன்னு சொல்லுவாங்க, இவங்க நினச்சா இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு மற்றவங்க எல்லாருமே இருக்கணும்னா அப்போ எல்லாருமே என்னவா இருக்கோன்றது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இவங்க நல்லதை கையை காமிச்சாலும் நாங்கள் ஏற்றுக்கணும், இவங்க கெட்டதை கையை காமிச்சாலும் நாங்கள் ஏற்றுக்கணும். ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தி ஒரு நாயக்கங்களுக்கும் அந்த முன்னா போல ஒரு ப்ராடுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு தலையாட்டி பொம்மைகளாக தான் இருந்திருக்கோம். எங்களோட உரிமைகளை பேசுறதுக்கு இவங்க எந்த ஒரு வாய்ப்புமே எங்களுக்கு கொடுத்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது.
அவங்க சொன்ன அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய அந்த ஆதரவுக்காகவே நான் மறுபடி jamath தலைவி ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அப்போ இவங்கெல்லாம் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி மறுபடியும் அந்த ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு புரியுதுங்களா?
புரியுது, அதுதான் உண்மையும் கூட. இவங்க எல்லாருமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், நமக்கு ஒருத்தவங்களை வந்து பிடிக்கலைன்னா பிடிக்கல தானேம்மா அது.
திடீர்னு பிடிச்சிருமோ? அது எனக்கு தெரியல. பிடிக்கலன்னா பிடிக்கல தானே. உனக்கு இந்த சிஸ்டம் பிடிக்கல, இவங்க சென்னையில் வந்து உன்கிட்ட சில விஷயங்கள்லாம் உனக்கு தவறாக செஞ்சாங்க, உன்னை வச்சு இவங்களாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே நீ கண்டுபிடிச்சிட்ட, எல்லாரோட விஷயங்களும் உனக்கு தெரிஞ்சிடுச்சு. இதே முன்னாவே என்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்காங்க, இந்த வெள்ளைபானு பற்றிலாம் எவ்வளோ பேசியிருக்காங்க என்கிட்ட பேசின அந்த கொஞ்ச நாட்களில் சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்கள இந்த இருபது பேரை ஃப்ராடுன்னு அந்த முன்னா சொன்னாங்க. சரிங்களா? இப்படிலாம் போயிட்டு இருக்கு. போகும்போது இந்த இது சிஸ்டமே எனக்கு பிடிக்கல, நான் இனி சென்னைக்கே வரமாட்டேன், எனக்கு சென்னையே பிடிக்கல, நான் சென்னைக்கே வரலன்னு சொன்னவங்க இவங்க ஆயிரம் போஸ்ட் பண்ணியிருந்தா கூட எப்படி நீங்கள் இந்த அடுத்து இந்த வார்த்தையை எப்படி சொல்வீங்க? சரி, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிட்டீங்க இந்த jamath நாயக் சிஸ்டம் பூன்னு சொல்லிட்டீங்க. இப்போ மும்பை பூனாக்கெல்லாம் போவீங்களா? அங்கே இருக்கிறவங்களெல்லாம் உங்களை மதிப்பாங்களா?
இப்போ மும்பை, பூனா, பெங்களூர், சென்னை இங்கே எல்லாத்துக்குமே ஒரே அந்த தலைவி.
இல்லைம்மா, எல்லாத்துக்கும் வேறு வேறு நாயக்குங்க இருக்காங்க, வேறு வேறு தலைவிகள்லாம் இருக்காங்க. இவங்க ஆல்மோஸ்ட் வந்து பெங்களூர்லேயே ஒரு சிஸ்டம் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க, இந்த மாதிரி தான் நாயக் சிஸ்டம் ஓப்பன் பண்ண கொஞ்ச காலத்திலேயே வந்து அங்கேயே ஃபூன்ட்டாங்க. ஆனால் அங்கே ஃபூனுது பூவாகவே போச்சு. இங்கே இருக்கிறவங்களாம் இழிச்ச வாய்ங்க. திருப்பி வந்து இவங்க நான் வந்து சும்மா இதுவில் கோபத்தில் சொன்னேன், நீ கோபத்துலன்னா கோபத்தில் கத்தியை ஒருத்தரை குத்திட்டு, ஐயோ நான் கோவத்தில் குத்திட்டேன், இப்போ நான் கை வச்சு தடவிட்டா சரியாயிட்டோன்னா ஆயிடுமா சொல்லுமா? அதுக்கு ஒரு அதுக்கு சமம் தானே நீ பண்ணியிருக்குது, நீ பேசியிருக்குது. சரியா சொல்லிட்டீங்க. இப்போ மும்பை, பூனே, இந்த மாதிரி குஜராத், இந்த மாதிரியான இடத்துங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் போய் என்ன மூஞ்சி வச்சுன்னு போய் உட்காருவீங்க? அங்கே இருக்க நாய்க்குங்க முன்னாடி எல்லாம் உன்னை கேட்க மாட்டாங்க. டோக்லா சொல்ல மாட்டேன், டோக்லானாக்கா என்ன சொல்லுவாங்க, அது வந்து வேற மாதிரி கேப் மாறின்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்ல மாட்டாங்க. இது நினச்சா வந்து நாய்க்கு சிஸ்டம் இருக்கணும், நினச்சா இல்லைன்னு சொல்லும், இது இதெல்லாம் ஒரு ஆளான்ற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு அசிங்கமாக இருக்காது? நான் கேட்குறேன், இவங்க வந்து பாசத்தின் பேரில் நானே உங்களுக்கு நாயக்கா இருக்கேன் இதெல்லாம் சொன்னீங்களே, அப்போது இந்த மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இவங்களாம் யாரும் உங்ககிட்ட பாசம் காட்டலையா? வேஷமாக தான் இருந்தாங்களா? எல்லாரும் எவ்வளோ பாசத்தை காட்டியிருப்பாங்க, எவ்வளோ அன்புகளெல்லாம் பகிர்ந்துன்னு இருப்பாங்க. அதெல்லாம் இருக்கும்போது அப்போ அந்த ஃபோன்ற வார்த்தை எப்படி உன் வாயில வந்துச்சு? அடுத்த பத்து நாளில் வந்து உங்கள் பாசத்துக்காக நான் இருக்கேன்னா அப்போ நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட? முதல்ல இந்த இருபத்தி ஒரு நாயக்கங்களே நீ உன்னால் புரிஞ்சுக்க முடியல, நீ எங்கேருந்து சென்னையில் இருக்கிற மூவாயிரம் திருநங்கைகளை பற்றி யோசிச்சிருக்க போறீங்க?
அப்போ முதல்ல வந்து அவங்க ஃபோன்னு சொல்லி அதை ஒழிச்சதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு மேம்?
அவங்க ஃபஸ்ட்டு பூன்னு சொல்லி ஒழிச்சது காரணம் அந்த இருபத்தி ஒரு நாயக்கங்களுக்குள்ளவே நடந்த கலவரம்.
சரிங்களா? அதை வந்து ஒருத்தவங்க வந்து இந்த முன்னான்றவங்களை வந்து டாமினேட் பண்ணி கீழே தள்ளி அவங்க வந்து கொஞ்சம் பவர் கையில் எடுக்கிற மாதிரியான சம்பவங்கள்லாம் இதுக்குள்ளே நடந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க முன்னா காதுக்கும் போயிருக்கு. போன நேரத்தில் என்னோட பிரச்சனைகளும் போகும்போது இவங்களுக்கு அப்போ இவங்களோட ஒரு சிலர்கள் வந்து இவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க, உனக்கு எதுக்கு இந்த நாயக்கு சிஸ்டம், இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாததெல்லாம், நீங்கள் வந்து அஜ்மிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, இதுக்கப்புறம் நிம்மதியை பாருங்கன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு சிலர்லாம் சொன்னதுக்காக அப்போ கூட பாருங்க, சுயமாக யோசிக்கக்கூடிய வந்து ஒரு இது கிடையாது. ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, அதனால நான் இந்த சிஸ்டத்தை க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ இந்த இருபது பேரும் சொல்லிட்டாங்க, நான் திருப்பி ஓப்பன் பண்ணுறேன். இதுனா கடை திறப்பு விழாவா? நினச்சா பூட்டுறதுக்கும் நினச்சா திறக்கிறதுக்கும். இது அத்தனையுமே இந்த முன்ன மாதிரி ஆட்களுக்கு தான் இதெல்லாம் வந்து செட் ஆகும். நாங்களாம் இப்போ நாங்களாம் கூட இங்கே ஒரு திரு அதாவது ஒரு ஒரு திருநங்கையை வந்துல ஒருத்தங்க தத்து எடுக்கும்போது சில சத்திய வாக்குகள்லாம் வாங்குவாங்க.
என்ன மாதிரியான
என்ன மாதிரினா ஆகாசவாணி அறிய, பூமாதேவி அறிய, மூத்த திருநங்கைகள் அறிய, மாண்டவர்கள் அறிய, பச்சை இலைகள் அறிய, துனியாக்கள் துனியாக்கள்லாம் ஆம்பளை பொம்பளை அறிய, சூரிய பகவான் அறிய, காமாட்சியம்மா விளக்கு அறியன்னு ஒரு தாம்பூல தட்டு வச்சு அதில் வெத்தலை பாக்கு பழம் வச்சு குங்குமம் வச்சு அதில் சத்திய வாக்கு வாங்குவாங்க. இவங்க எல்லாம் அறிய நான் வந்து இந்த அம்மாவுக்கு இனிலேருந்து பொண்ணாக நான் போகிறேன், இது சத்தியம் சத்தியம்னு மூணு வாட்டி மறாவது நாளில் இன்னொருத்தர்கிட்ட வாங்குவாங்க. அப்போ இந்த சத்தியெல்லாம் என்ன ஆச்சு? திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் இந்த சத்தியம் அத்தனையுமே சக்கரை பொங்கல், இஷ்டத்துக்கு அள்ளி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான் இது. அப்போ இது எல்லாமே வந்து டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா புல் அண்ட் புல்லு பணம் பணம். அதில் ஒரு எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமான ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான பிரச்சனை சென்னையில், எப்போ நான் சொல்கிறது ஏப்ரல் மேல சொல்கிறேன், மேல நடந்துட்டு இருக்கு. இவங்க எல்லாருமே என்கிட்ட பேசணும்னு சொல்லி ஒரு சத்திரம்லாம் பிடிச்சிருக்காங்க. அந்த சத்திரத்துக்குள்ளே வந்து நான் சொல்கிறேன், நான் வந்து வரணும்னாக்கா எனக்கு பிரச்சனை பண்ணால் அந்த முன்னா, வெள்ளை பானு, பெரியமேடு அன்பு, இவங்க மூணு பேருமே அதில் இருக்கணும். அவங்க கிட்ட தான் நான் பேசணும், மற்றவங்க கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். மூணு பேருமே இருக்காங்க, வாங்க வாங்கன்னு சொல்ல நாங்கள் கிளம்பி போகிறோம். போனாங்க, இந்த முன்னாவெல்லாம் காணோம். அப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய கலவரம் நடந்துச்சு, ஒரு இரநூறு பேர் என் வீட்டுக்கிட்ட வந்தாங்க, எவ்வளோ அமக்கலமாச்சு, எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். அப்போ எங்கே முன்னாமா காணும்னு கேட்டால், அவங்க வீடு கட்டிட்டு எலக்ட்ரிஷியன் ஒர்க் நடந்துனுக்குது, அதனால அவங்களால இப்போ வர முடியாது. பார்த்துக்கோங்க,
பெங்களூர்ல இருந்து அவங்க வரணும்.
அவங்க ஒன்றே பஸ்ஸுலையோ ட்ரெயின்லேயோ வரல, ஃப்ளைட்டில் வந்து ஃப்ளைட்லேயே போகிறவங்க. அதுக்கு கூட காசு ஒரு திருநங்கை தான் கொடுக்குது.
ஃப்ளைட் புக் பண்ணால் ஃப்ளைட்டில் வந்து இறங்கிடுவாங்க. அவங்க தங்கறதுக்கு ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுப்பாங்க. அன்றைக்கி நைட்டு அங்கே ரெஸ்ட் எடுப்பாங்க. மறுநாள் நாள் காலையில் இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. ஃபங்க்ஷன் முடிச்சு திருப்பி ஹோட்டல் போவாங்க, ரெடி ஆவாங்க. அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி ஸ்ட்ரைட்டாக பெங்களூர் போவாங்க. ஒன் டே ப்ரோக்ராம் தான், சரிங்களா? அப்போது இங்கே சென்னையில் திருநங்கைகள் மத்தியில் ஒரு பெரிய கலவரமே போயிட்டு இருக்குது, ஒரு பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்குது. அந்த போராட்டத்துக்கு தலைவியே நீ தான். நீ சொன்ன ஒரு வார்த்தை தான் என்னன்னு, போங்க mantra வீட்டாண்ட போங்க, அவ கையை காலை உடைங்க, அவளை வந்து குமுறி கூடையில் கட்டுங்க, இன்னைக்கு பட்டரோட தேரும் திருவிழாவுமா இருக்கட்டும், அதுக்கு என்ன செலவாகுதோ நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னவளே நீ தான். கடைசியில் நீயே வரல. எனக்கு எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு நடந்துனுக்குது, நான் அந்த வேலையை பார்த்துருங்க. என்ன பண்ண போகிறீங்க? எலக்ட்ரிஷியன் பாய் வந்து ஸ்க்ரூ போட்டு திருவும் போது கே ஸ்க்ரூ டிரைவர் கீழே வந்துச்சுன்னா எடுத்து கொடுக்க போகிறீங்களா? பக்கத்தில் இருந்து என்ன பண்ண போகிறீங்க? என்னடா நம்மளை நம்பி இவ்வளோ திருநங்கைகள் இருக்காங்களே, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துடுச்சு, நம்மளும் ஒரு வார்த்தை தவறாக விட்டுட்டோமே, உங்களுக்கு உள் மனசு குத்தி இருக்காது? நீங்கள் சொன்ன வார்த்தை தவறுன்னு உங்களுக்கு ஏறி இருக்காது? சரி நம்மளை கூப்பிட்டு இருக்குது அந்த திருநங்கை mantra, போய் நம்ம நேரில் போய் பார்ப்போம், சரி என்ன நம்ம எதிர்க்க எதிர்க்க உட்காந்து பேசி இதை ஒரு சபர் பண்ணி ஒரு சமரசம் பண்ணுவோன்னு தோணுச்சா? அறுபத்தி அஞ்சு வயசுக்கு எலக்ட்ரிஷியன் வேலை நடக்கு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தள்ளி வச்சுக்கோ, எலக்ட்ரிஷியன் வேலை நடக்கலைன்னா என்ன ஆகிட போகுது சொல்லுங்க. அப்போ இந்த திருநங்கைகளோ சென்னையை சார்ந்த திருநங்கைகளோ அவங்களுக்கு முக்கியம் கிடையாது, புரியுதுங்களா? அவங்களுக்கு அவங்க வீடு வாசல் எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு இதுதான் அவங்களுக்கு முக்கியம். நீங்க அடிச்சுக்கோங்க, வெட்டிக்கோங்க, குத்திக்கோங்க, எப்படின்னா கேட்டு சீரழிஞ்சு போங்க, சென்னை எப்படி போனா நமக்கு என்ன இருக்குது, அப்படிதானே அவங்க யோசிச்சாங்க. இவங்கெல்லாம் எங்கேருந்துமா வந்து சென்னை மக்களுக்கு நல்லது செஞ்சிட போறாங்க? ஒரு காலம் நடக்காது. இந்த முன்னான்றவங்க இருக்கிற வரைக்கும் ஒரு காலம் சென்னையில வந்து எந்த ஒரு நல் விஷயங்களுமே நடக்காது. இப்போ பாருங்க, நம்ம முன்னான்னு பேசுகிறோம், சில விஷயங்கள்லாம் நம்ம பேசுகிறோம், உடனே இவங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஒரு கும்பல் குடிக்கிறாங்க, ஒரு நாயக்குங்க சிஸ்டம்குள்ள ஒரு அதுக்கு தான் ஒரு குரூப் ஒன்று இருக்கே, அதில் பேசி பாரு இவன் எப்படி பேசியிருக்கிறான். இவங்க வந்து பத்து வாட்டி என்னை வந்து டா டா டான்னு போட்டு பேசலாம், ஆனால் நம்ம திருப்பி ஒரு டா போட்டோம்னா உடனே ஏறுவாங்க, ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஏறுவாங்க, வழக்குகள் பதிவு பண்ணும், என்னை வந்து டா போட்டான் டி போட்டான்வாங்க, சரிங்களா? ஆனால் வந்து நான் இவங்க எத்தனை வாட்டி போட்டாலும் நம்ம வந்து கேட்கக்கூடாது, கை கட்டிக்கிட்டு கம்முன்னே உட்காந்துட்டு இருக்கணும். இதுதான் இவங்களோட தீர்ப்பு, இவங்களோட நியாயங்கள். உடனே இவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க, பாரு அவங்க வந்து ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க என்னன்னா, மீடியா முன்னாடி பேசி யூடியூப் சேனல்கள் முன்னாடி mantra பேசி என்ன பண்ணிட்டா, என்ன ஆயிடுச்சு, என்னதான் நடந்துச்சு, ஒன்றுமே கிடையாது, அவ மாட்டுன்னு கத்திட்டு இருக்கா, அவ்வளோதான்.
என்னதான் நடந்திருக்கு மேம் இது வரைக்கும்?
இது வரைக்கும் வந்து நிறைய நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சென்னைக்கு மட்டுமே நான் சொல்கிறேன். அவங்களுக்கு தெரியாத தெரியாம இருக்கா இல்லை தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. எனிவே அவங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கூட நான் இப்போ தெரியப்படுத்துகிறேனே.
mantra வந்து மீடியா முன்னாடி பேசிட்டே இருந்தா அதனால என்ன நடந்துச்சு? அவங்களோட கேள்விக்கு என்னோட பதில், மூவாயிரம் பேரை பெரட்டி கமிஷனர் ஆஃபீஸ் வாசலில் வந்து நிற்க வச்சேனே, மீடியாவில் பேசுவதானே? எதுக்காக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்தீங்க? mantra வந்து யூடியூப் சேனல்களில் பேசக்கூடாது, மீடியா முன்னாடி பேசக்கூடாது அப்படின்னு தானே புகார் கொடுத்தீங்க. நான் இங்கே பேசுவதானே நீங்கள் அது கூட அங்கே செஞ்சீங்க. உங்களை எல்லாரையுமே நான் கமிஷனர் ஆஃபீஸ் சேர வச்சேனா? உங்களுக்காக சென்னையில் இருக்கிற திருநங்கைகள்கிட்டயோ மற்ற திருநங்கைகள்கிட்டயோ உதவி கேட்டு ஓடுனீங்களா அங்கங்கே? அது இந்த மீடியா தானம்மா செஞ்சு கொடுத்தது. இதில் பேசுவதானம்மா நீங்கள் அங்கங்கே உங்களுக்குள்ளே இருந்த பயம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒவ்வொருத்தர்கிட்ட ஓடுனீங்க. நான் எதுவுமே பண்ணலை, உட்காந்து இதாக இருக்க ஒரு மீடியா முன்னாடி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ஓடுனீங்கல்ல.
உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மேம், அது பெரிய விஷயமா இல்லை. ஆனாலும் அவங்க பயந்தாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஏமா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நான் ஒருத்தரை குத்திட்டேன், வெட்டி வெட்டிட்டேன், இல்லை ஏதோ வழிப்பறி பண்ணிட்டேன், திருடிட்டேன்னு நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நான் பயப்படுறதுக்கு ஐயோ நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களேன்னு. நீங்க செய்யற தவறுகளை, நீங்க செய்யற ஃப்ராடுகளை, நீங்க செய்யக்கூடிய ஊழலை வந்து நான் வெளிக்கொண்டு வந்தேன். அதோட ஆதங்கத்துல நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. அப்போ அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாக்கா நான் இருக்கிற உண்மைகளை சொல்ல போறேன், அவ்வளவுதானே. இது நான் பயப்படுறதுக்கு என்னமா இருக்குது?